இது ஐயா ஸ்டாலின்ட்ட கேளுங்க கடைசியாக என்ன சொல்லிட்டாருமா திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறவர்களை உங்களுக்கு சொல்வே நடக்கிற இந்த கரையாளம் தான் திராவிடம் காலையில் உங்களுக்கு ஒரு காமெடி பண்ணுறதுங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கேன் நீங்கள் என்ன உங்களுக்கு என்னை பார்த்தா இதை இதை கேள்வி பண்ணி சிரிக்கன் போல இருக்கு என்ன தம்பி அவன் மலையாளியாக இருப்பான் அவன் கன்னடனாக இருப்பான் அவன் தெலுங்கராக இருப்பான் அவன் பீகாரியாக இருப்பான் அவன் குஜராத்தியாக இருப்பான் அவன் மராட்டியனாக இருப்பான் நான் மட்டும் திராவிடனாக இருந்துடும் என்னை வச்சிருக்கிறதே என் நிலத்தில் இருக்க வளர்த்துக்கும் என் வரிக்கு இந்தான் ஆழமாக புரிஞ்சுக்கிறது இல்லை இது புரியுது இல்லை எங்களை ஒரு மனித உயிராவே மதிக்க மாட்டான் நாங்கள் சொல்லிட்டு தெரியுவான் நாங்கள் இந்தியர்கள் நாங்கள் இந்தியர்கள் அவன் எங்களை மதிக்கிறான் ஒரு மீன் அவனை பாகிஸ்தான் ராணுவம் கடற்படை ராணுவம்னு கைது பண்ணிடுச்சு இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டாடுது அப்படியே எங்களுக்கு அங்கே நிற்கிற கடற்படை ராணுவம் எங்களை கைது செய்யும்போது செய்ய மாட்டேங்குது ஏன்னா நான் அவனுக்கு இல்ல என்னுடைய அவமானம் இந்த நாட்டின் அவமானம் இல்லை என்னுடைய உயிர் போவது அவனுக்கு இழப்பு இல்ல சாபம் தமிழன் தானே சத்துட்டு போட்டோம் ஆனால் இங்கே ஒரு மானம் கூட்டம் இவனுக்கே தான் ஓட்டப்பட்டு தொலையும் இவனுக்கே அதிகாரத்தை கொடுக்கும் இப்போ கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஐயா கடிதம் தம்பி அழைச்சி பேசினா எடுப்பாரு நாற்பது உறுப்பினர் வச்சிருக்காங்க பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு பேசலாம் அவர்கிட்ட பேசி அந்த கச்சத்தீவை திருப்பி எடுக்கலாம் பாகிஸ்தான் மேலே ஆப்ரேஷன் சிந்துருக்கு வாழ்த்து பேரணி நடத்தின முதலமைச்சர் காவிரி கச்சத்தீவை மீட்க சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாட போட்டு வலியுறுத்த முடியாதா பேரணி நடத்தி வலியுறுத்த முடியாதா சொல்லுங்கள் கச்சத்தீவை கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்களாம் தானே இருந்தீங்க உங்கள் ஆட்சி தானே எடுத்து கொடுத்த அம்மா அந்த கட்சியோட தானே கூட்டணி எத்தனை காலத்துக்கு தம்பி இந்த நாடகத்தை போடுவீங்க நாங்களும் அதே பழைய நாடகம் தலைவர் வழி இல்லாமல் அதையே பார்த்து பார்த்து விசில் விசிலடிச்சிக்கிட்டே உட்காந்துட்டோம் இந்த கட்ட நாடகம் தம்பி கச்சத்தீவை அவர்கிட்ட பேசி எடுங்க அப்படின்னு கேட்டால் நான் கடிதம் எழுதுனா இல்லை வேற என்ன செய்ய முடியும் இதுக்கு இது தம்பி நீங்கள் முதலமைச்சராக போஸ்ட் மாஸ்டரா தம்பி அஞ்சல் துறை தலைவராகிங்க அஞ்சலக தலைவரா ஏன் சொல்லுங்க நீங்க ஈமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம் அந்த காலத்தில் நான் கடிதம் எழுதுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் ஏதோ போங்க தம்பி கொடுமை நடக்குது போங்க வேற ஏதாவது தம்பி உதயநிதி செங்கல தூக்கிட்டு இவர் ஐயா அல்வா தூக்கிட்டு போறாங்களா என்ன ஒன்னே ஒன்னுதான் இருந்தது அந்த அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு செங்கலை ஒண்டி வச்சிருந்தாங்க ஒரு பதினஞ்சு வருஷமா அதையும் தம்பி திருடிட்டு போயிட்டாப்ல இவரு அல்வா நான் வந்தேன்னா அல்வா தான் கொடுப்பேன் காட்டுறாப்ல இது போங்க இதை போய் பேசிட்டு இருக்கேன் முதல்ல அவருக்கு திராவிடம்னா எங்க ஐயாக்கு என்னன்னு விலைக்கு பேச சொல்லுங்க அதுக்கப்புறம் வாரிசை பத்தி பேசுவோம் திராவிடம்னா என்னன்னு தம்பி

சும்மா கதை விட்டு வண்டி ஓட்டுறதுதான் கொஞ்சம் நாளைக்கு அதெல்லாம் தமிழ் இளம் தலைமுறையினர் அரசியல் தெளிவு பெற்று விழிப்புணர்வு விற்று எழுச்சி வருதுங்கிறத கவனம் பண்ணிக்கிட்டு பேசணும் கேட்கறதுக்கு பதில் சொல்ல தெரியாது திராவிடம்னா என்னன்னு ஒரு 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 முடிவு கர சொல்லுங்க இல்லை வாட் இஸ் மீன் பை திராவிடம் என்ன அதுக்கு விளக்க என்ன என்ன டெஃபினிஷன் அது சொல்ல சொல்லுங்கப்பா நான் சொல்கிறேன் என்ன தமிழர் அல்லாதவர் வாழ்வதற்கும் வசதியாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம் தமிழர் அல்லாதோர் இங்கே பாதுகாப்பாக வாழ்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம் மறுப்பவர் எதிர்ப்பவர் எல்லாரும் அவன் மலையாளி அவன் மலையாளியா இருப்பான் அவன் கன்னடனா இருப்பான் அவன் தெலுங்குனா இருப்பான் அவன் பீகாரியா இருப்பான் அவன் குஜராத்தியா இருப்பான் அவன் மராட்டியனா இருப்பான் நான் மட்டும் திராவிடனா இருந்த கொடுமை

அதெல்லாம் ஒவ்வொருத்தர் மேல இருக்க பெரியங்களுக்கு செய்யறதுதான் நடிகருக்கு வரும்போது தம்பிக்கு வரக்கூடாது ஆறு தொகுதி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆறு அதான் அது மாலையில் அறிவிப்பு இங்கேயே கேட்டு தலைக்கு ராத்திரிக்கு வர அண்ணன் எல்லாம் பேசிட்டாரு அவ்வளவுதான்